மூன்றாம் வகுப்பில் தமிழில் முதல் பாடம் தமிழ் அமுது. தனுஷி, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும், சரியா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து அறுசுவை இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது என்னென்ன சுவைன்னு சொல்லி பார்க்கலாம்.
ம். புளிப்பு, இனிப்பு, காரம், துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு.
இதில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட் எது?
இனிப்பு.
உனக்கு என்ன பிடிக்கும்?
இனிப்பு.
எல்லாருக்கும் பாவக்காய் பிடிக்குமா?
ம்ஹும்.
ஏன்?
கசப்பு அது.
ஆ, இனிப்பு சுவை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அமுதுனா இனிப்பு, இனிமையான அப்படின்னு அர்த்தம். தமிழ் வந்து எந்த மாதிரி ஒரு மொழின்றது தெரியுமா? ரொம்ப இனிமையான மொழி தான் என்னது? தமிழ் மொழி.
தமிழ்.
இந்த தமிழ் மொழியை பற்றி கவிஞர் கண்ணதாசன் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டை நம்ம பாடுவோமா?
பாடலாம்.
நான் ஒரு வாட்டி சொல்லி கொடுக்குறேன், அப்போ பின்னாடியே திரும்பி நீ பாடு. தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்ன பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா, போற்றி வைக்கவில்லையம்மா. தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே,
தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே,
வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே,
வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே,
உன்னை தவிர
உன்னை தவிர
உலகில் என்னை காக்க
உலகில் என்னை காக்க
பொன்னோ பொருளோ
பொன்னோ பொருளோ
போற்றி வைக்கவில்லையம்மா,
போற்றி வைக்கவில்லையம்மா,
போற்றி வைக்கவில்லையம்மா.
போற்றி வைக்கவில்லையம்மா.
இந்த பாட்டோட விளக்கம் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நீ தண்ணி குடிக்கணுன்னா என்ன பண்ணுவ? எங்கேருந்து தண்ணி எடுப்ப?
ஆர்வோலேருந்து தண்ணி எடுப்பேன்.
இது வந்து நவீன காலம்ன்றனால ஆர்வோலேருந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த காலத்துலலாம், பழைய காலத்துலலாம் தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆறு இருக்கும்ல, அந்த இடத்துல போய் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை தோண்டுவாங்க. தோண்டினா அதுலேருந்து தண்ணி ஊற்று மாதிரி ஊறி வரும், நிறைய ஊற ஆரம்பிக்கும். கொஞ்சம் தூரம் தோண்டினாவே ஊற ஆரம்பிக்கும்.
ஆற்றுலேயே தண்ணி ஓடும்ல, அப்புறம் எதுக்கு அவங்க மண்ணுலேருந்து எடுக்கிறாங்க?
சரி, நம்ம வீட்டு பைப்லேயே தண்ணி வருது, அப்புறம் எதுக்கு நீ ஆர்வோவில் தண்ணி பிடிச்சி குடிக்கிற?
ஆர்வோவில் வர தண்ணி க்ளீனாக இருக்கும்,
பைப்பில் வர தண்ணி அதே மாதிரி தான் ஆறில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் தண்ணி.
டர்ட்டியாக இருக்கும்.
அதில் வந்து மக்கள் குளிப்பாங்க. அந்த காலத்தில் மாடு ஆடு எல்லாம் குளிப்பாட்டுவாங்க. அந்த ஆற்றுலையே நடந்து போவாங்க, ஆற்றுல குளிப்பாங்க, துணி துவைப்பாங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் டர்ட்டியாக இருக்கும். குடிக்கிற தண்ணிக்குன்றது ஆற்றுல தண்ணி ஓடாத இடம் கொஞ்சம் இடம் இருக்கும். ஆற்றுல கொஞ்சமாக மணல் மட்டும் இருக்கிற இடம், அந்த இடத்துல தோண்ட தோண்ட தண்ணி வரும். அந்த தண்ணியை தான் குடிக்க யூஸ் பண்ணுவாங்க.
மம்மி, இந்த காலத்துல வருமா?
இந்த காலத்துலலாம் வராதுமா. ஏன்னா ஆற்றுல மணலே இல்லை, மணல் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இப்போ நவீனமயமானனால ஆற்றுல தோண்டினா தண்ணி வராது. நாங்கள் இருக்கும்போதெல்லாம் தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கிணறு தோண்டி அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் காலத்தில் போர் போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. ரொம்ப தூரம் உள்ளே தோண்டினா தான் தண்ணியே கிடைக்கிது. இந்த பாட்டை எழுதிய கண்ணதாசன் என்ன சொல்கிறாருன்னா, தோண்ட தோண்ட அப்போ எப்படி தண்ணி ஊறிச்சோ, தோண்ட தோண்ட அவருக்கு தமிழில் இனிமையான வார்த்தைகள் சொற்கள் வந்து கிடைக்குமா. தோண்ட தோண்டனா அதுக்கு மீனிங் என்னென்னா, தேட தேட நிறைய தமிழ் சொற்கள் வந்து அவருக்கு கிடைச்சிச்சான். எதுக்கு அவருக்கு தமிழ் சொற்கள்? அவர் பாட்டு பாடுறதுக்காக. பாட்டு படிக்கணும்னா என்ன தேவை? வார்த்தைகள் தேவை. அது என்ன மாதிரி வார்த்தைகள் தேவை? நம்ம பாட்டு இனிமையாக இருந்துச்சுன்னா தானே கேட்போம். அந்த மாதிரி இனிமையான வார்த்தைகள் எல்லாம் தமிழ்லேருந்து கிடச்சிச்சான் அவர் தேட தேட தேட. இப்போ புரிஞ்சிச்சா? ரெண்டாவது லைன், வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே. நித்திலம்னா முத்து. முத்து எங்கே விளையும் தெரியுமா? கடலில் மீன் மாதிரியே சிப்பின்னு ஒரு உயிரினம் வளருது. அதை வந்து அது ஓடு மாதிரி இருக்கும். அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு முத்து இருக்கும்.
அது எப்படி சிப்பிக்குள்ள வளரும்?
சிப்பிக்குள்ளே ஏதாச்சும் தூசியோ இல்லை மண்ணோ வேறு ஏதாச்சும் உள்ளே போயிடுச்சுன்னா சிப்பி நினச்சிக்குமா, ஐயோ நம்ம உயிருக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு அது ஒரு திரவத்தை சுரக்குமா. அந்த திரவம் வந்து பளபளன்னு இருக்குமா. அந்த திரவத்தை மேலே அதுக்கு மேலே அந்த மண்ணோ தூசிக்கு மேலேயே சுரந்து சுரந்துட்டே இருக்குமா. அது ஒரு ஸ்டேஜில் முத்தாக மாறிடுமா. இப்படி தான் சிப்பிக்குள் முத்து வந்து வளருது.
திரவம்னா என்னம்மா?
நம்ம வாயில் எச்சில் ஊறுற மாதிரியே அந்த சிப்பிக்குள்ளே எச்சி மாதிரியே ஒன்று ஊறும். அதுக்கு பேர் தான் வந்து திரவம் சொல்கிறது. அடுத்த லைன் பார்க்கலாம். உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்க வில்லையம்மா. குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா யார் காப்பாற்றுவா?
அம்மா.
குழந்தைங்களுக்கு என்னதான் அவங்கள சுற்றி பொண்ணு பொருள் எல்லாம் இருந்தாலும் அவங்க யாரை வந்து பெருசாக நினைப்பாங்க? இதில் பொண்ணுன்னு சொல்கிறது அவங்க எதை மீன் பண்ணுறாங்கன்னா கடவுள் தெய்வத்தை வந்து சொல்கிறாங்க.
அம்
குழந்தைங்களுக்கு தெய்வம்னா என்னன்னு தெரியுமா? கடவுள்னா என்னன்னு தெரியுமா?
ம்ஹும்.
அம்மா சொல்லி கொடுத்தா தான் சாமி கும்பிடவே தெரியும். கரெக்டா?
ஆமாம்.
அதே மாதிரி இந்த கண்ணதாசனுக்கு வந்து தெய்வமாகவும் பொண்ணாகவும் பொருளாகவும் யாரை வந்து முதன்மையாக வச்சுருக்காருன்னா தமிழ் மொழியை மட்டும்தான் முதன்மையாக வச்சுருக்காரு. அவரோட அம்மா ஸ்தானத்தில் எந்த வச்சுருக்காரு?
தமிழ் மொழி.
அதை தான் அவர் வந்து ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறாரு.
உனக்கு இந்த வரிகள்லாம் இப்போ மனப்பாடம் ஆயிருக்கும். இந்த பாட்டை நீயே இப்போ தனியாக பாடுறியா?
பாடுறேன்.
பாடு.
தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திரமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போட்டு வைக்கவில்லையம்மா, போட்டு வைக்கவில்லையம்மா.
இந்த பாட்டை எழுதினவர் பேர் என்னது?
கவிஞர் கண்ணதாசர்.
நாளைக்கு தமிழில் வேற ஒரு பாட்டை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.